பெண் குழந்தைகளை வச்சிருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கும் சரி, பெண்களுக்கும் சரி, முக்கியமா டீனேஜ்ல இருக்கக்கூடிய பெண்கள் கவனமா இதை பாருங்க. நிறைய பேர் பண்ற தவறுனால தான் இன்னைக்கு இந்த பிரச்சனை நிறைய பெண் குழந்தைகள் கிட்டே காணப்படுது. லாஸ்ட் வீக்குங்க ஒரு ஃபோர் டேஸ் இருக்கும். அதாவது ஒரு டீனேஜ்ல இருக்கக்கூடிய ஒரு பெண் பிள்ளையை கூட்டிக்கிட்டு பேரண்ட்ஸ் வராங்க. என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ பியூபர்ட்டி அட்டன் பண்ணி டூ இயர்ஸ் ஆகுது. பட் இந்த டூ இயர்ஸாவே Irregular குழந்தைக்கு எதுலையுமே கான்சன்ட்ரேட் பண்ண முடியல.
Periods
ஸ்கூலுக்கு போகிறதுக்கு எந்திரிச்சு காலையில் கிளப்பி ஸ்கூலுக்கு கொடுக்கறதுக்குள்ள எனக்கு முடியல டாக்டர், ஒரு லெத்தார்ஜிக்காவே இருக்காங்க, எப்பவுமே ஒரு லேசினஸ் இருக்கு, கான்சன்ட்ரேஷன் கிடையாது, எந்திரிச்சு அங்கே போய் உக்காருன்னு சொன்னா கூட அழுத்துக்கிட்டே போய் உக்காடுறா. ஸோ அப்போ பீரியட்ஸ் வந்து ஒரு டூ மந்த்ஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு சிம்டம்ஸோட என் குழந்தை இருக்காங்களே, இதுக்கு என்ன பண்ணலாம்? ஸோ ஏஜ் வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆகுது. இந்த மாதிரி நிறைய பெண் குழந்தைகளுக்கும் டீனேஜ்ல இருக்கக்கூடிய பெண்களுக்கும் பெண்களுக்கு வரக்கூடிய நிறைய பிரச்சனைகள் லிஸ்ட் இருந்துகிட்டே இருக்குங்க.
இருக்குங்க.
அதுல புதுசா இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இந்த பிசிஓஎஸ், பிசிஓடி அப்படின்னு சொல்றது சேர்ந்துடுச்சு அப்படின்னு சொல்றது, அதுவும் டீனேஜ்ல இருக்கக்கூடிய பெண்களுக்கு அதிகமா குறிவைத்து தாக்கக்கூடிய ஒரு பிரச்சனையா இது வந்து ரீசன்னு நான் சொல்லிட்டேங்களா?
என்ன இருக்கு?
கட்டாயம் இந்த உணவு முறையிலோ இந்த லைஃப் ஸ்டைலோ உங்க குழந்தைகளுக்கு இருந்துச்சுன்னா இன்னைக்கே நீங்க குழந்தை உங்ககிட்ட சண்டை போட்டு பேசலனாலும் பரவாயில்ல, இது எல்லாமே நீங்க ஸ்டாப் பண்ணிடுங்க. வரம் நேயர்களுக்கு வணக்கம். சித்தர்கள் அருளால நிறைய பதிவுகள்ல உணவு முறை, சித்த மருத்துவ முறைகளை பத்தி பார்த்துட்டு வரோம். இப்போ இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பெண் குழந்தைகளை வச்சிருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கும் சரி, பெண்களுக்கும் சரி, முக்கியமா டீனேஜ்ல இருக்கக்கூடிய பெண்கள் கவனமா இதை பாருங்க. நிறைய பேர் பண்ற தவறுனாலதான் இன்னைக்கு இந்த பிரச்சனை நிறைய பெண் குழந்தைகள் கிட்டே காணப்படுது. லாஸ்ட் வீக்குங்க ஒரு ஃபோர் டேஸ் இருக்கும். அதாவது ஒரு டீனேஜ்ல இருக்கக்கூடிய ஒரு பெண் பிள்ளையை கூட்டிக்கிட்டு பேரண்ட்ஸ் வராங்க. என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ பியூபர்ட்டி அட்டன் பண்ணி டூ இயர்ஸ் ஆகுது. பட் இந்த டூ இயர்ஸாவே Irregular periods. சரி பரவாயில்லையே, சின்ன குழந்தை தானே பரவாயில்ல அப்படின்னு நான் நினைச்சு முடிக்கிறதுக்குள்ள ஒரு அதிர்ச்சியை கொடுக்குறாங்க. என்னன்னா, ஸ்கேன் எடுத்தோம் டாக்டர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வயசுலேயே ஸ்கேன் எடுத்தீங்களா, சரி கொடுங்க அப்படின்னு ஸ்கேன் ரிப்போர்ட் பார்க்கும்போது பிசிஓஎஸ் பைலேட்ரல் அப்படின்னு போட்டிருக்கு. அதாவது அந்த குழந்தைக்கு ரெண்டு ஓவரிஸ்லையுமே பார்த்தோம்னா சினைப்பை நீர்க்கட்டிகள் அப்படின்ற ஒரு பிரச்சனை. இந்த பிசிஓஎஸ் அப்படின்னு சொல்றது ஒரு காலத்துல பெண்களுக்கு வரதாங்க செய்யும், ஹார்மோன் இம்பேலன்ஸ்னாலேயோ மெனோபாஸ் டைம்லயோ வரலாம். ஆனா இந்த டீனேஜ்ல வரக்கூடிய காரணம் என்ன? இது மட்டும் இல்லைங்க, இப்போ சமீபமாக ஒரு ஒரு வருடமே எடுத்துக்கோங்களேன், கட்டாயம் நிறைய பெண் குழந்தைகளுக்கு டீனேஜ்ல இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கு. அப்போ சரிம்மா, குழந்தைக்கு என்னென்ன மாதிரியான சிம்டம்ஸ் தெரியுது அப்படின்னு பார்த்தோம்னா மேம் ஒரு ஆறு மாசத்துலயே கிட்டத்தட்ட ஏழுல இருந்து எட்டு கிலோ இன்க்ரீஸ் ஆயிட்டாங்க, ஒபீஸ் ஆயிட்டே வரா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ குழந்தைக்கு எதுலையுமே கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, ஸ்கூலுக்கு போறதுக்கு எந்திரிச்சு காலையில கிளப்பி ஸ்கூலுக்கு கொடுக்கறதுக்குள்ள எனக்கு முடியல டாக்டர், ஒரு லெத்தார்ஜிக்காவே இருக்காங்க, எப்பவுமே ஒரு லேசினஸ் இருக்கு, கான்சன்ட்ரேஷன் கிடையாது, எந்திரிச்சு அங்க போய் உக்காருன்னு சொன்னா கூட அழுத்துக்கிட்டே போய் உக்காடுறா. ஸோ அப்போ பீரியட்ஸ் வந்து ஒரு டூ மந்த்ஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு சிம்டம்ஸோட என் குழந்தை இருக்காங்களே, இதுக்கு என்ன பண்ணலாம்? ஸோ ஏஜ் வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆகுது. இந்த மாதிரி நிறைய பெண் குழந்தைகளுக்கும் டீனேஜ்ல இருக்கக்கூடிய பெண்களுக்கும் இருக்குங்க. இந்த pcod அப்படின்னு சொல்றது பெரும்பாலும் ஒரு சிலருக்கு இருக்கும், ஆனா நார்மலா அதை கடந்து போயிடுவாங்க. pcod இருக்கும் போதே கன்சீவ் ஆவாங்க, குழந்தை பேரு நடக்கும், அடுத்தது திரும்பவும் கன்சீவ் ஆவாங்க, அந்த மாதிரிலாம் இருந்திருக்காங்க. ஆனா இப்போ அது ஒரு பெரிய பிரச்சனையா பூதாகரமா வெடிச்சிட்டே இருக்குன்னு சொல்லலாம். பெண்களுக்கு வரக்கூடிய நிறைய பிரச்சனைகள் லிஸ்ட் இருந்துகிட்டே இருக்குங்க. அதுல புதுசா இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இந்த pcos, pcod அப்படின்னு சொல்றது சேர்ந்துடுச்சு அப்படின்னு சொல்றது, அதுவும் டீனேஜ்ல இருக்கக்கூடிய பெண்களுக்கு அதிகமா குறிவைத்து தாக்கக்கூடிய ஒரு பிரச்சனையா இது வந்துட்டு இருக்கு. என்னென்ன ரீசன்னு நான் சொல்லிட்டேங்களா? கட்டாயம் இந்த உணவு முறையிலோ இந்த லைஃப் ஸ்டைலோ உங்க குழந்தைகளுக்கு இருந்துச்சுன்னா இன்னைக்கே நீங்க குழந்தை உங்ககிட்ட சண்டை போட்டு பேசலனாலும் பரவாயில்ல, இது எல்லாமே நீங்க ஸ்டாப் பண்ணிடுங்க. ஏன்னா குழந்தைகளோட வளர்ச்சி அப்படின்னு சொல்றது, அதுவும் பெண்களோட ஒரு ஆரோக்கியமான லைஃப் ஸ்டைல், ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை முறைக்கு பீரியட் சைக்கிள் ரொம்ப முக்கியங்க. ஸோ ஒவ்வொரு முறையும் கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று பதினான்கு வயதுல பியூபர்ட்டி அட்டன் பண்றாங்கன்னா ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் இருபத்தி எட்டு நாட்களோ முப்பது முப்பத்தி ரெண்டு நாட்களுக்குள்ள சைக்கிள், பீரியட் சைக்கிள் கரெக்டா நடக்கணும். அப்படி இருந்தாதான் ஆரோக்கியமான ஒரு உடல் அந்த பெண்ணுக்கு இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ ஒவ்வொருத்தருக்குமே கருவாக இருக்கும்போது, ஒரு பெண் குழந்தை கருவாக அம்மாவோட வயிற்றுல இருக்கும்போதே ஒவ்வொரு பெண்களுக்குமே அந்த சினை முட்டை அப்படின்னு சொல்றது அப்போவே நமக்கு உருவாகுது. கிட்டத்தட்ட ரெண்டுல இருந்து மூன்று கோடி அளவுக்கு ஒவ்வொரு பெண் குழந்தைக்குமே அது உருவாகுது. அப்போ அவங்களுடைய லைஃப் டைம் வந்து கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு சைக்கிள்ஸ் அவங்களுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அத்தனை சினை முட்டைகள் தான் போகுது. ஆனா அதற்கு அத்தனை கோடிக்கணக்கான சினை முட்டைகள் உருவாகி ஹெல்த்தியா தானே நம்ம இருக்கோம் கருவாக உருவாகும் பொழுதே. அப்போ இடையில நம்ம செய்யக்கூடிய விஷயங்களாலதான் நம்ம பாடி வந்து சைக்கிள் மிஸ் ஆகுறது, ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஏற்படுறது, உடல் பருமன், இந்த மாதிரியான செயல்கள் நடக்குது. அப்போ ஒரு பெண்ணோட வாழ்க்கை ஃபுல்ஃபில் ஆகணும், முழுமையான ஒரு பெண்மையை தாய்மையை உணரணும்னா இந்த பீரியட் சைக்கிள் நார்மலா இருக்கணும் இல்லைங்களா? அப்போ இந்த லிஸ்ட் நான் கொடுக்குறேன், இந்த ஃபுட்ஸ் எல்லாமே கண்ணால கூட பார்க்கக்கூடாதுன்னு உங்க குழந்தைக்கு ஸ்ட்ரிக்டா சொல்லிடுங்க. நீங்களும் என்கரேஜ் பண்ணாதீங்க, வாங்கி கொடுத்து குழந்தை தானேன்னு வாங்கி கொடுத்து என்கரேஜ் பண்ணாதீங்க. ஸோ எந்த மாதிரியான உணவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த அல்ட்ரா ப்ராசஸ்டு ஃபுட் அப்படின்னு ஒரு லிஸ்ட் இருக்குங்க.
அது என்னங்க ப்ராசஸ்டு ஃபுட்டு தெரியும், அல்ட்ரா ப்ராசஸ்டு ஃபுட்டா? ஆமாம், இந்த அல்ட்ரா ப்ராசஸ்டு ஃபுட் அதோட தன்மை என்னன்னு அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளை திரும்ப திரும்ப சாப்பிட தூண்டக்கூடிய வகையில் அது தயாரிச்சிருப்பாங்க. ஸோ இண்டஸ்ட்ரியலில் தயாரிக்கக்கூடிய உணவுகள் தான் திரும்ப திரும்ப சாப்பிட்ற மாதிரியும், சுவை நரம்புகளை சுண்டி இழுக்கிற மாதிரியும், அதோடைய கலர்ஸ் பார்க்கும்பொழுதே கலர் கலராக இருந்தால் நம்ம எல்லாருமே அட்ராக்ட் ஆகும் இல்லையா? கலர் கலராக இருக்கும், ஈஸியாக குக் பண்ணி சாப்பிட்றது, அதனுடைய ஷேப்ஸ், ஸோ அதனுடைய நிறமும் தன்மையும் வடிவமும் வேற வேற மாதிரி. ஸோ இது பத்தாம நம்ம என்ன பண்றோம், நிறைய ஆட்ஸ்ல பார்க்குறோம், விளம்பரங்கள்லாம் பார்க்கும்பொழுது பார்க்கும்பொழுதே சாப்பிடணும் அப்படின்னு தோணும். நல்லா ஜூம் பண்ணி க்ளோஸ் அப்ல உங்களுக்கு வந்து அதுல என்னென்ன மூலிகைகள் சேர்க்கிற மாதிரியே காட்டுவாங்க. எல்லாமே ப்ரிசர்வேட்டிவ்ஸ் தான். இந்த அதிகமான ப்ரிசர்வேட்டிவ்ஸ், ஸோ பேரே தெரியாத ஸ்வீட்னர்ஸ் அதில் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான உணவுகள் சாப்பிட்றத நிறுத்திக்கோங்க. ஸோ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா இந்த கார்பனேட்டட் சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் சொல்கிறோம் இல்லைங்களா, இது கலர் கலராக இருக்குங்க. என்னங்க கலர்? ஒரு ஆரஞ்சு நிறம் இருக்கக்கூடியது எல்லாமே அதில் ஆரஞ்சு ஃப்ரூட் இருக்கா? கிடையாது, நிச்சயமா கிடையாது. அதே மாதிரி இப்போ ப்ளூ கலர்ல, ஸ்கை ப்ளூ கலர்லலாம் பார்க்குறோம், க்ரீன் கலர்ல பார்க்குறோம். என்னங்க கலர் கலரா இது எப்படிங்க வருது? ஸோ பார்க்கும்பொழுது நம்ம எல்லாருமே என்ஜாய் பண்ணி அதை சாப்பிட்றோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸோட ஒன்று சேர்ந்தோம்னா நம்ம எல்லாரும் கலர் கலராக சாப்பிட்றது அதில் ஒரு ஆனந்தம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். ஸோ எந்த அளவுக்கு கலர்ஸ் ஸ்வீட்ஸ் உள்ளே போய்கிட்டே இருக்கும், பெண்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வருதுங்க. அதில் பிசிஓடியை பற்றி மட்டும் இப்போ நம்ம பார்க்கலாம். இதுக்கு முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. இதே மாதிரி ஸோ இந்த மாதிரி ரெடிமேடாக கிடைக்கக்கூடிய வாங்குறோம், டூ மினிட்ஸில் குக் பண்ணி சாப்பிட்றோம். ஸோ இந்த மாதிரி நூடுல்ஸ் வகைகள், அது மாதிரி சிப்ஸ் வகைகள், ஷேப்பே இல்லாத மாதிரி இருக்கும். கையில் எடுத்து நம்ம கடிச்சு சாப்பிடும்போது அந்த சவுண்டு, அந்த டேஸ்ட்டு குழந்தைகள் திரும்ப திரும்ப சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ இதை தொடர்ந்து குழந்தைகள் எடுத்துக்கிட்டே வந்தாங்கன்னா டைஜஷன் ப்ராப்ளம் கண்டிப்பாக ஏற்படுதுங்க. கான்ஸ்டிபேஷன், எத்தனை பெண் குழந்தைகளுக்கு இன்னைக்கு கான்ஸ்டிபேஷன் இருக்குது, கான்ஸ்டிபேஷன் ஏற்படுது. ஸோ இதனாலேயே என்ன ஆகுதுன்னா இயர்லி பியூபர்ட்டி, ஸோ பத்து வயது பதினோரு வயதுலேயே பெண்கள் வந்து பருவநிலையை எய்துறாங்க. இந்த மாதிரி டயட்டை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. என்னென்னமோ வருதுங்க, நகட்ஸ்ன்னு சொல்கிறோம், இல்லை இந்த சாண்ட்விச் அப்படின்னு சொல்கிற ஒரு ஐட்டம், பர்கர் அப்படின்னு சொல்கிற ஐட்டம், இதில் எல்லாமே கண்டிப்பாக இது எல்லாமே அல்ட்ரா ப்ராசஸ்டு ஃபுட் தான். ஹெல்த்தியாக நம்ம வீட்டில் ரெடி பண்ணி கொடுக்கலாங்க. ஸோ நம்ம வீட்டில் நம்ம குழந்தைகளுக்காக செய்து கொடுக்கக்கூடிய உணவுகள் ப்ராசஸ்டு ஃபுட். இப்போது நீங்கள் ஒரு சிம்பிளாக ஒரு அடை தோசை செய்கிறீங்க, இட்லி செய்கிறீங்க, பொங்கல் செய்கிறீங்க, ஹெல்த்தியை தவிர வேறு என்னங்க அதில் இருக்க போகுது? ஆனால் நம்ம குழந்தை தானேன்ட்டு நம்ம வாங்கி கொடுக்குற இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ், ஜங்க் ஃபுட்ஸ் நிறைய சாப்பிட்றது பிசிஓடிக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. இதை தாண்டி பெண் குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக நீங்கள் கொடுக்கக்கூடிய சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். அதாவது கருப்பு உளுந்து ரொம்ப முக்கியங்க. கருப்பு உளுந்து ஏதாவது ஒரு வகையில் கஞ்சி மாதிரி குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். கேழ்வரகு ரொம்ப முக்கியம். ஸோ தவறாமல் கேழ்வரகு உணவுல சேர்த்து கொடுங்க குழந்தைகளுக்கு. கருப்பு எள்ளு, நல்லெண்ணெய், இது எல்லாமே முக்கியங்க. நெய் சேர்ந்த உணவுகள் எல்லாமே கொடுங்க.
அதே மாதிரி சூப் வகைகள் ரொம்ப முக்கியம். இது வெஜிடபிள் சூப்பாக இருந்தாலும் சரி, இல்லை அசைவ உணவுகளில் நீங்கள் எடுத்து குழந்தைகளுக்கு தரக்கூடிய சூப் வகைகளாக இருந்தாலும் சரி. ஸோ மஷ்ரூம்ஸ் வந்து ஃபுட்டில் நல்லா சேர்த்து கொடுங்க. ஸோ குழந்தைகளோட வளர்ப்புன்றது ஒரு மிகப்பெரிய கலைங்க. அதுவும் பெண் குழந்தைகளை வந்து அவர்களோட எதிர்காலம் அந்த டீனேஜ்லேயே ஸ்டார்ட் ஆயிடுது. அப்போ இந்த டயட்டு ரெகுலராக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நமக்கு இந்த pcod ப்ராப்ளம் அப்படின்றது வராமல் இருக்கும். இதுக்கு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஒருவேளை குழந்தை வந்து ரொம்ப ஒபீஸ் ஆயிட்டாங்க, இதுக்கு வந்து Irregular periods இருக்குது, பதினாறு பதினேழு வயது ஆகியும் Irregular periods pcod இருக்குது அப்படின்னா கவலையே வேண்டாம். சித்தர்கள் மகளிர் மருத்துவம் அப்படின்னு தனியாக நிறைய பொக்கிஷமான விஷயங்களை நமக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ அதன்படி நீங்கள் சித்த மருந்துகளை எடுக்கும்பொழுதும் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். பிறந்த குழந்தையிலிருந்து வயதான முதியவர்கள் வரைக்கும் சித்த மருத்துவத்தில் தீர்வுகள் இருக்குங்க. அதனால நீங்கள் ஒரி பண்ண வேண்டாம். ஸோ டயட், ஸோ நம்மளோட கிளினிக்கில் இதுக்கான ஸ்பெஷல் டயட் நம்ம கொடுக்குறோம். கொஞ்சம் ஒரு ஒன் வீக் கஷ்டமாக இருக்கும் அந்த டயட்டெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு, பட் ஹெல்த்தி தானே. ஹெல்த்தியான டயட்டும் இதற்காக நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்பெஷல் மெடிசன்ஸும் உங்கள் குழந்தைக்கு கொடுத்துட்டு வாங்க, ஆரோக்கியமாக இருக்கலாம். ஸோ உங்கள் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.